Welcome மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டெசர்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஐஸ்கிரீமே தோற்று போகுமா? கண்டிப்பாங்க. வீட்டில் கிடைக்கிற ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை வச்சு ரொம்பவே ஈஸியான ஃப்ரூட் கஸ்டர்டு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு கப்பு பால் எடுத்துக்கிறேங்க. ஃபஸ்ட்டு கஸ்டர்டு பவுடர் வந்து கடையில் விற்பாங்க, நீங்கள் அது கூட வாங்கிக்கலாம். அப்படி பிடிக்கல ஹோம்மேடாக வேணும் அப்படின்னா ஒரு கப்பு பால் பவுடர் எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் ஒரு கப்பு பொடி பண்ண சர்க்கரை இருக்குல்ல ஜீனி, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா ஜாரில் அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, கஸ்டர்டு பவுடர் தயாராகிடுச்சு. நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா அங்கே வந்து எல்லோ ஃபுட் கலர் இருக்குல்ல, அது வந்து சேர்ப்பாங்க. அது வந்து ஹெல்த் இல்லைல்ல, அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம் அதுக்கு பதிலாக. பாருங்கள், பால் நல்லா திக்காயிட்டே வருது பார்த்தீங்களா? ஓரத்தில் ஒட்டிகிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. பால் பொங்கும்போது நீங்கள் வந்து ஃபுல் சிம்மில் வச்சுருங்க அடுப்பு, இல்லை உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அது அப்போ தாங்க உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் கஸ்டர்ட் பவுடர் வந்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஜீனி சர்க்கரை இருக்குல்ல, அதுவும் ஒரு த்ரீ ஸ்பூனுங்க. இதை வந்து பாலில் கடைச்சி அது கூட கொட்டிடுங்க. நெக்ஸ்ட் வந்து சர்க்கரையும் போட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அது நீங்கள் பவுடர் போட்ட உடனே கண்டிப்பாக திக்காயிடுங்க. அது நீங்கள் டேரெக்டாக போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக போயிடும். அதனால் பால்லையோ அப்படி இல்லைனா தண்ணியில் கரைச்சி நீங்கள் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். கஸ்டர்ட் பவுடர் இருக்குல்ல அது. இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கஸ்டர்ட் பவுடர் போட்டு நான் வந்து ஒரு எயிட் மினிட்ஸ் விட்டேங்க. நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கீரை அடுக்கி வச்சிடலாம். நல்லா ஆறட்டுங்க. இது வந்து ஒரு ஒன் ஹவர் நல்லா ஆறட்டும். பாருங்கள், இப்போவே எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? ஆறுனா இன்னும் நல்லா திக்காயிடுங்க. இது வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சா போதும், அவ்வளோதாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஆப்பிள், மாதுளை, வாழைப்பழம், அதுக்கப்புறம் நட்ஸு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். திராட்சை கூட போட்டுக்கலாங்க. பிளாக் திராட்சை போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இந்த மாதுளை பழ ஜூஸ் இருக்குல்ல, இந்த சாறு, அதை மட்டும் வச்சுக்கோங்க. நான் கடைசியாக சொல்கிறேன். நட்ஸு வந்து வால்நட், பாதாம், முந்திரி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நீங்கள் அதை போட்டுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். பாருங்கள், ஒரே ஒரு ஆப்பிள், ஒரு பத்து டு பன்னெண்டு கருப்பு திராட்சை இருக்குல்ல அது, ஒரே ஒரு செவ்வாழை நான் எடுத்திருக்கேன், எது வேணால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மாதுளை முத்துக்கள் ஃபுல்லாக, அதுக்கப்புறம் ஒரு பத்து டு பன்னெண்டு டேட்ஸுங்க, பேரிச்சம்பழம் கட் பண்ணி வச்சது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வச்சேன். ஃப்ரி ஃப்ரிட்ஜில் வச்சேன், ஃப்ரீசரில் வைக்கல, ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். பார்த்தீங்களா, அதுவே எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து சாப்பிடுங்க. பாருங்கள், ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச கஸ்டர்டு வந்து போட்டுக்கலாம். லேயர் பை லேயராக போடுங்க, பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்குங்க. ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கஸ்டர்டு ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து திருப்பி ஃப்ரூட்ஸுங்க, ஃப்ரூட்ஸ் மேலே திருப்பி கஸ்டர்டு, அந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. அதாவது ஒரு பவுல் ஃபுல்லாக வர மாதிரி போட்டுக்கோங்க. இது சாப்பிட்டிங்கன்னா வயிறே ஃபுல்லாகிடுங்க, உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லாவே தாங்கும். ஏன்னா ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம ஹெவியாக போட்டிருக்கோம்ல, அதனால்.
பாருங்கள், கடைசியாக வந்து நம்ம நட்ஸ் எடுத்து வச்சோம்ல, அது போட்டுக்கலாம். வால்நட், பாதாம், முந்திரி, இது மூணு தான் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு திராட்சை பிடிச்சா நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஃபைனல் டச். இப்போ தாங்க மேட்ரே இருக்குது. நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து எடுத்து வச்சோம்ல போமோகிரானட் ஜூஸ், மாதுளை பழத்தோட சாறு, அதை ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணால் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே அட்ராக்ஷனாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை எடுத்து போய் கொடுங்க, உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. சம்மர் சீசன் வேறு வந்துருச்சுங்க. இனிமேல் எல்லாருமே வந்து ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கூலிங்காக தாங்க விரும்புவாங்க. இதை வந்து நீங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு லைக்கை போட்டுருங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஈவினிங் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.